முன்னேற்ற தலைவருமான விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் தொழில் கோப்பன் சிறுத்தை இரண்டு நாடாளுமன்ற நேரத்தில் பெற்று நேர்ந்தாணிக்கும் அங்கீகாரத்தை அதற்கான வாய்ப்பை கூட்டணியின் தலைவர் என்கிற முறையில் எனக்கு வழங்கிய ஆண்டு முதல்வர் அவர்களுக்கு எனது சார்ந்த நன்றியை மீண்டும் எடுத்தார்கள் நடந்து முடிந்த நாடாளுமன்ற கூட்டணியில் ஜதா கட்சியை எதிர்பார்க்கு கண்டிப்பாக எங்குவேற்பில்லை தோழமை கட்சிகளின் தயவை நாடி ஆட்சி அமைக்கும் நெருக்கடி நிலைக்கு சொல்லப்பட்டிருக்கிறது இந்த நிலை உருவாவதற்கு இந்தியா கூட்டணி கட்டமைக்கப்பட்டதுதான் காரணம் இந்தியா கூட்டணியை அகில இந்திய அளவில் அளவிலே உருவாக்கியதில் வெற்றிகரமாக வழிநடத்தியதில் பேசிய நமது தமிழ்நாடு முதல்வருக்கு திமுக தலைவருக்கு முக்கிய பங்குள்ளார் இந்தியா கூட்டணி அன்றைக்கு இரநூத்தி முப்பத்தி நான்கு ஈசி தொகுதிகளில் வெற்றி பெற்று பாஜகவை வீழ்த்தக்கூடிய நிலையை உருவாக்கியிருக்கிறோம் என்றால் அதில் தமிழகத்தின் பங்கு மகத்தானது நாற்பதுக்கு நாற்பது இடங்களில் தமிழ்நாட்டிலே நாம் வெற்றி பெற்றிருக்கிறோம் திமுக தலைமையிலான கூட்டணி நூறு விழுக்காடு வெற்றி பெற்றுள்ளது தமிழ்நாட்டில் அவர்களால் குறிப்பாக பிஜேபி கட்சியால் ஒரு இடத்தில் கூட வெற்றி பெற முடியவில்லை என்பது அகில இந்திய அளவிலே அனைவரின் கவனத்தையும் இருக்கு கேரளாவில் கூட ஒரு இடத்திலே பாஜக வெற்றி ஆந்திராவிலே கர்நாடகாவிலே தெலுங்கானாவிலே மகாராஷ்டிராவிலே என்று தென்னிந்திய மாநிலங்களில் தமிழ்நாட்டை தவிர பிற மாநிலங்களில் அவர்கள் தங்களின் இருப்பை வெளிப்படுத்தக்கூடிய நிலை ஏற்பட்டிருக்கிறது இப்போது நான் நான்கு வரை அவர்கள் நீண்ட காலமாக பகிரத முயற்சியில் ஈடுபட்டும் கூட இன்று வரையில் தமிழ்நாட்டிலே அவர்களின் முயற்சி ஏதும் பலிக்கவில்லை அவர்களை தடுத்து நிறுத்தக்கூடிய ஒரு பாதுகாப்பு அரணாக திமுக தலைமையிலான மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி விளங்குவது அதனை ஒரு வரலாற்று பதிவாகவும் இந்த தேர்தலில் செய்திருக்க அந்த வகையில திராவிட முன்னேற்ற கழக தலைவர் தமிழ்நாடு முதல்வர் தலைவர் ஸ்டாலின் அவர்களுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி மீண்டும் ஒரு சிறப்பான நன்றியை ஆராய்ச்சி வழங்கி தற்போது அவர்கள் ஆட்சி அமைக்க முயன்றாலும் அவர்களால் நிலையான ஆட்சியை தர இயலாது எந்த நேரத்திலும் அவர்களுக்கு இடையில குழப்பங்கள் உருவாவதற்கு வாய்ப்பு இருக்கிறது அவ்வாறான ஒரு சூழல் வரும் நிலையில் இந்தியா கூட்டணி மக்களின் எதிர்பார்ப்பை நிறைவேற்றக்கூடிய வகையில் உரிய முடிவுகளை எடுக்கும் ஐந்தாம் தேதி புதுடெல்லியில் நடைபெற்ற அனைத்து இந்தியா கூட்டணி கட்சி தலைவர்களின் கூட்டத்தில் இந்த கருத்து பகிர்ந்து கொள்ளப்பட்டது ஒரு முடிவாகவும் எடுக்கப்பட்டிருக்கிறது இந்தியா கூட்டணிக்கு மாபெரும் வெற்றியை வழங்கிய இந்திய மக்களுக்கு தமிழ்நாட்டில் ஒரு மகத்தான வெற்றியை வழங்கிய தமிழ் மக்களுக்கு விடுதலை சிறுத்தை கட்சியின் சார்பிலே மனமார்ந்த நன்றியை உரித்தாக்குகிறேன் நடிகர் விஜய் அவர்களுக்கு விடுதலை சிறுத்தையின் சார்பில் எனது மனமார்ந்த நன்றியை உரித்தாக்குகிறேன் அவருடைய அன்புக்கு தமிழகத்தில் வாக்கு சதவீதம் அதிகரிச்சிருக்கு எதிர்காலத்தில் வருங்காலத்தில் பிரகாசமான எதிர்காலம் பாஜகவுக்கு பிரித்து பிரதமர் மோடி பேசியிருக்கார் அதை எப்படி பாப்பீங்க இன்னொரு விஷயம் ஒரு அரசியல் சாசனத்தை பணிந்து வணங்கி கேட்டிருக்கிறார் அதெல்லாம் எப்படி ஆரம்பிப்பாரு ஏற்கனவே ஆட்சியின் பதவியேற்ற நாடாளுமன்றத்திற்கு நாடாளுமன்றத்திற்கு அரசின் அமைச்சை அந்த ரைத்து வழங்கினார் நாடாளுமன்ற வளாகத்தில் முன்னே வழங்கினார் புரட்சியாளர் அம்பேத்கரின் குருவுகளை வழங்கினார் ஆனால் கடந்த ஐந்து ஆண்டுகளில் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களின் குருவிகளுக்கு நேர் மாறாக இந்திய அரசமைப்பு சங்கத்திற்கு நேரெதிராக பேசினார் செயல்பட்டார் அவருடைய தலைமையிலான அந்த அரசு அரசமைப்பு வகையிலான பல்வேறு அந்த உணர்ந்திருக்கிறேன் அரங்கேற்றுகிறார் ஆடுவதற்காக அரசமைப்பு சட்டத்தை தொற்று வணங்குகிறார் என்ற வகையிலே மகிழ்ச்சி அந்த அளவுக்கு காங்கிரஸ் தலைமையிலான இருபத்தி கட்சிகள் இடங்கிய இந்தியா கூட்டணி மாபெரும் அழுத்தத்தை உருவாக்கி இருக்கிறது குறிப்பாக ராகுல் காந்தி அவர்களின் பங்களிப்பும் இதிலே குறிப்பிடத்தக்கதாகும் அவர் செல்லும் இடமெல்லாம் அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்க வேண்டும் என்றுதான் மக்களிடத்தில் வேண்டுகோள் வைத்தார் பாஜக ஆட்சி அரசால் அரசமைப்பு சட்டத்திற்கு பெரும் ஆபத்து அரசமைப்பு சட்டத்தின் ஜனநாயகத்தையும் பாதுகாக்க மக்களே அணி என்றுதான் அவர் பாரத் ஜோடோ யாத்ரா என்கிற பெரும் நெடும் பயணத்தை மேற்கொண்டார் தேர்தல் பிரச்சார நடவடிக்கைகளிலும் அதையே முன்னிறுத்தினார் விடுதலை சிறுத்தைகளும் அதை தொடர்ந்து வலியுறுத்துவார்கள் இந்த தேர்தலில் அரசமைப்பு சட்டத்தை ஆதரிப்பவர்கள் ஒருபுறம் அரசமைப்பு சட்டத்தை எதிர்ப்பவர்கள் ஒருபுறம் என்கிற வகையில் தான் வரப்புறையே அமைந்திருந்தது அதற்கு மக்கள் தீர்ப்பளித்திருக்கிறார்கள் கடிவாடம் போடக்கூடிய வகையில் பாரதிய ஜனதா மற்றும் தற்பீவார்கீசை மக்கள் விரோத நடவடிக்கைகளுக்கு முற்றுக்கட்டை போடக்கூடிய வகையில் மக்கள் தீர்ப்பளித்திருக்கிறார்கள் அதன் விளைவாகத்தான் ஒரு அரசின் கட்டத்தை வணங்கி இன்றைய தேசிய ஜனநாயக கூட்டத்தில் கூட்டணியில் பேசியிருக்கிறார் அரசமைப்பு சட்டத்திற்கு எதிராக அவரால் செயல்பட முடியாது என்பதை உணர்த்து ஒவ்வொரு தேர்தலிலும் உரிய பாடத்தை வருகிறார்கள் இந்த தேர்தலில் பெரும்பாலான இடங்களில் அவரை கெப்பாசிட்டி எழுதி ஒரு சில இடங்களை தவிர அவர்கள் பெற்ற வாக்கு வைப்பு சதவீதம் என்பது அவர்கள் தனித்து நின்று பெற்ற வாக்குகள் அல்ல மாட்டாளி மக்கள் கட்சியோடு இணைந்து இதர சில இயக்கங்களோடு இணைந்து தனிநபர்களின் செல்வாக்கையும் சேர்த்து கொண்டு தேர்தல் களத்தில் இறங்கினார்கள் தனிநபர்களுக்கான வாக்குகள் சில அரசியல் இயக்கங்களுக்கான இயக்கங்களுக்கான வாக்குகள் மாட்டாளி மக்கள் கட்சி வாக்குகள் அவர்களுக்கு அவர்கள் வாக்குகள் பாஜகவின் வாக்குவங்கி ஆதிப்பகுதியாக நம்ம எல்லாம் இங்கே வந்து சிதம்பரம் தொகுதியில் கூட பாஜக போட்டியிட்டது ஒரு நூற்றி பதிவதாயிரம் மேலே கலந்து வருகிறார் அந்த தொழிலை பெறுவதாயிரம் பாஜக வாக்குகள் எத்தனை அவர்கிட்ட சொல்ல வேண்டும் ஆகவே இந்த வாக்கு சதவீதம் என்பது பாட்டாளி மக்கள் கட்சி உள்ளிட்ட தோழமை கட்சிகளுக்கான வாக்குகளை தவிர பாஜக வாக்குகள் அல்ல இதை இந்த யதார்த்தமே அவர்கிட்ட இல்ல பாஜகவுடன் நினைத்து செயல்பட்டு இருந்தால் நாங்க முப்பதுக்கு முப்பத்தி மூணு சீட்டு அதிமுகவை சேர்ந்த முன்னாள் அமைச்சர் திரு எஸ் பி வேலுமணி எப்படி பாக்கறீங்க கூட்டணிக்கு தேர்தலுக்கு முன்னே பாஜக எம்பிக்களினுடைய வளர்ச்சிக்கு உதவுமே தவிர தமிழ்நாட்டுக்கு எந்த வகையிலும் உதவாது தமிழ்நாடு தொடர்ந்து புறக்கணிக்கப்படும் எந்த விதமான வளர்ச்சி திட்டங்களோ நிதியோ ஒதுக்கப்படாது அப்படிங்கறது பரவலா எல்லாருடைய ஒரு பேச்சு எதிர்க்கட்சியாக இருந்து என்ன கடமைகளை ஆக்க வேண்டுமோ அந்த கடமைகளை ஆக்குவோம் ஜனநாயக நெறிமுறைகளை பாதுகாப்போம் ஆவின் கட்சியினரின் அடாவடி போக்குகள் கட்டுப்படுத்துவோம் கட்டி வைப்போம் விஜய் மக்களுக்கு செய்கிற பெரும் நலன்தான் தமிழ்நாட்டுக்கு கிடைக்கிற நலன்தான் விஜய் பிரபாகரன் வந்து கடைசி வரைக்கும் ரொம்ப போராடி குறைந்த வாக்கு ஒரு நாலாயிரத்தி ஐநூறு வாக்குல வந்து தோற்கடிக்கப்பட்டிருக்கார் அது வந்து அவர் தோல்வியடையவில்லை சதியால் தோற்கடிக்கப்பட்டிருக்கிறார் ஒரு சின்ன பையன் தானே விட்டுருக்கலாமே அப்படிங்கிற ஒரு பெரிய மனசு கூட இவங்களுக்கு இல்லை அப்படின்னு திருமதி பிரேமலதா ஒரு பெரிய குற்றச்சாட்டை வச்சு தேர்தல் ஆணையத்துக்கு புகார் கொடுத்திருக்காங்க வெற்றி வாய்ப்பை இழந்த நிலையில் அவர் தன்னுடைய ஆதரத்தை ஈடுபடுத்தியிருக்கிறார் ஜெய பிரபாகரன் வெற்றி வாய்ப்பை வருந்துகிறேன் ஆனால் அவரை போல பாஜகவிட நூற்றி ஐம்பது பேருக்கு மேலானவர்கள் வெறும் நாற்பது நாலாயிரம் ஐயாயிரம் வாக்குதான் வெற்றி பெற்றிருக்கிறார்கள்

உண்மையில் வெற்றி பெறவில்லை தம்முடைய அதிகாரத்தை பயன்படுத்தி அவர்கள் அறிவித்துக் கொண்டார்கள் என்ற கருத்தும் பரவலாக உள்ளது எனவே இப்படிப்பட்ட நிலையில் விருதுநகரிலே நாலாயிரம் ஆற்றுகள் வித்தியாசத்திலே ஒற்று வரைக்கும் இருந்த அவர்கள் இந்த முடிவை ஏற்றுக்கொண்டு சட்டப்பூர்வமாக போராடுவது சட்டமன்ற தனித்து போட்டியிட்டு ஒரு பாமக தலைமையில் ஆட்சி அமைப்போம் அப்படின்லாம் சொன்ன பாமக இன்னைக்கு தன்னுடைய ஒரு கட்சியினுடைய அங்கீகாரத்தையே இழந்து நிற்கக்கூடிய ஒரு சூழல் என்ன காரணம் அவர்களை